ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வஷு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. காலை ஏழு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். சுப முகூர்த்த நாளாகவும் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தியாக கூடிய நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பூமி காரகத்துவம் பெற்றிருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்திப்பு என்ற சிறப்பு அம்சத்தையும் மன்னிப்பு என்ற மகத்துவத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ.
ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகும். உங்களுடைய பிடித்தமான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மருத்துவத்துறையை பொறுத்தளவுக்கு ஸ்கின் மருத்துவத்துறையில் உள்ளவங்க, அதாவது தோல் நோய் சம்பந்தப்பட்ட மருத்துவ நிபுணர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய, வாடிக்கையாளர் எண்ணை அதிகரிக்கக்கூடிய, உங்களுக்கான வருமானம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உருவத்தை மட்டுமே பார்த்து உள்ளத்தை மதிப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். பொதுவாகவே ராசி அதிபதியும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவம் அதிகரிக்கும். சந்திர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால அச்சமில்லாத செயல்பாடுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதுக்கு பிடித்த மன வாழ்க்கையில் பண பிரச்சனை பாதிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகும். ராசி அதிபதி சந்திர பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக பெண்கள் சார்ந்த வகையில் பெருமைகள் கிடைக்கக்கூடிய, பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, பெண்களுடைய ஆலோசனையால் நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டுப்பாட்டை மீறாமலும் சட்ட திட்டத்தை மாறாமலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தேவி பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஐ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வயிற்று உபாதைகள் விலகக்கூடிய, நீண்ட நாள் மருத்துவ தொல்லையில் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய, மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிணி நோய்களை தவிர்ப்பதற்கு கனி காய்களை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பச்சையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஜே.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். பொதுவாகவே லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால காசு பணம் சேரக்கூடிய, உங்களுக்கான கௌரவம் மிகுதியாகக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீட்டு தேவைகளுக்கு மத்தியில் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கே.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் விலகும், பண தேவைகள் பூர்த்தியாகும், வயிற்று உபாதைகள் அதாவது அஜீரண கோளாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடியோடு விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் தோன்றும் மயக்கங்களுக்கு தயக்கம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் அப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் எல். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்புக்கான சிந்தனைகள் உருவாகும். உங்களுடைய பிடிவாத போக்குகளும் முடவாத போக்குகளும் விலகி முன்னேற்றமான சூழல் அதிகரிக்கும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துள்ளும் மனதிற்குள் வெல்லும் நோக்கத்தை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலை போன்று தெரிந்தவர்கள் கூட நிலையாக வாழ்ந்ததில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மதுர வீர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I W. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள் விலகும். மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகலில் மட்டும்தான் நிழலுக்கும் பூமிக்கும் உறவு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க பச்சை காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் வி. கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு தாக்கிய துன்பங்கள் தவிடுபொடியாகும். ஜென்ம ராசிக்கு புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, புதன் பகவான் மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால தாய் மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொழியில் சொல்ல முடியாத காதலை விழியில் சொல்ல முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பெரிய பாளையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி யு. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும். கடன் பாக்கிகள் வசூலாகும். கனவு கண்ட ஒரு சில விஷயங்கள் கூட நடந்தேறக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலே இல்லாத வாழ்க்கை கரடு முரடானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.